கல்லறை, நீங்கள் எந்த கல்லறை சர்ச்சார்டில் போய் பாருங்க, கிரேவியார்டில் கல்லறைகள் பார்த்தால் மார்பிள் ஸ்டோன்ல இருக்கும், பளிங்கு கற்கள்ல அழகாக அதை அமைத்திருப்பார்கள். சில கல்லறைகள் மீது நல்ல சிலையெல்லாம், குழந்தை சிலை அதையெல்லாம் கூட வைத்திருப்பார், பார்க்க ரம்மியமாக இருக்கும். ஆனால் அந்த கல்லறைக்குள் என்ன இருக்கிறது? இறந்தவனுடைய சடலம் அழுகி எலும்பும் கூலமுமாகத்தான் இருக்கிறது. உள்ளே இருப்பது அழுகிய உடல், எலும்பு கூடு. ஆனால் அதை மறைத்துக் கொண்டிருப்பது ஒரு பளிங்கு நிறத்தில் பெட்டி, சுவர். அது வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறை. அதுபோன்றுதான் மனிதர்கள் அகத்தில் கருத்தும் புறத்தில் வெளுத்தும் காட்சி தரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். பெரும்பாலான அரசியல்வாதிகளுக்கு இந்த இலக்கணம் அப்படியே பொருந்தும். துரதிருஷ்டவசமாக நூற்றுக்கு தொண்ணூறு அரசியல்வாதிகள் வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகள் தான், கர்த்தர் பாஷையில் சொல்வதென்றால். இப்பொழுது விஜய் கட்சியை சார்ந்தவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு மறைமுகமாக கூட்டணி பேரத்தில் ஈடுபடவே இல்லை என்று உங்களால் சொல்ல முடியுமா?